ராமேஸ்வரத்தில் கொலை செய்யப்பட்ட மாணவியின் குடும்பத்திற்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும், குற்றவாளிக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள சேரங்கோட்டை மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர் மாரியப்பன், இவரது மகள் ஷாலினி வயது 17 கடந்த 19ஆம் தேதி பள்ளிக்கு செல்லும்போது கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட மாணவியின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கிட வேண்டும், குற்றவாளிக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க கோரி ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் முன்பு இந்திய மாணவர் சங்கம், அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆரோக்கிய நிர்மலா, வில்லியம் ஜாய்சி, மாரிக்குமார், கலைச்செல்வன், அஞ்சனா, முத்துமாரியம்மாள், சிவா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்பாவி மாணவியை, அப்பாவி மாணவியை, அப்பாவி மாணவி.